தமிழ்நாடு அரசு என்னுடைய வேண்டுகோள் அவரை விடுங்க பிரியா அவர் பேசட்டும் அவர் பிரச்சாரம் பண்ணட்டும் பேசட்டும் போட்டோம் என்ன சொல்ல போனா எல்லாருக்கும் தடை விதிங்க தடை விதிக்காதீங்க அவர் எங்க எவ்வளவு பேசுறாரோ பேசட்டும் என்ன ஒரு ரிசல்ட் வர எல்லாம் பார்ப்பாங்க ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் தேர்தல் ஈடு திருவாரூரில் போயிட்டு எங்க உன்னாலும் போட்டோம் அவர் ஒரு அரசியல் கட்சி அவருடைய பரப்புரை மேற்கொள்கிறாரு இதில் என்ன சொல்றது இந்த தேசத்தில் ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் யார் வேண்டுமானாலும் தேர்தலில் போட்டியிடலாம் யார் வேண்டுமானாலும் பரப்புரை செய்யலாம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்டளையோ ஒரு தீர்ப்போ ஒரு தடையோ கிடையாது யார் வேணாலும் யாரும் செய்யலாம் அதே போல அந்த கட்சிக்கு தொண்டர்கள் மட்டும்தான் அவர் மேல வழக்குப் பெரிய போட்டது ட்ரெயின்ல மாலை போட்டு அவங்க மேல வழக்கு புரிய போட்டது தொடர்ந்து தமிழக அரசு அவங்களே சாலைக்காவே ட்ரை டார்கெட் பண்ண மாதிரி இருக்கு தொடர்ந்து அவங்களே டார்கெட் எலக்ஷன் எல்லா கட்சி அந்த வேட்பாளர்களுக்கும் மாலை போட்டாங்க இல்ல இல்ல தமிழ்நாடு அரசு என்னுடைய வேண்டுகோள்னா அவரை விடுங்க பிரியா அவர் பேசட்டும் அவர் பிரச்சாரம் பண்ணட்டும் பேசட்டும் போட்டோம் என்ன சொல்ல போனா எல்லாருக்கும் கூட தடைங்க அது தடை விதிக்காதுங்க அவர் எங்கே எவ்வளவு பேசுறாரோ பேசட்டும் இன்னும் ஒரு ரிசல்ட் வரல பார்ப்பாங்க அவர் திமுகவையும் பாஜக விமர்சிக்காரு அதிமுக காங்கிரஸ் மட்டும் விமர்சனம் பண்ணுறது இல்லையே அப்படின்ற மாதிரியான சமூகவாளிகளை சார் கருத்துக்கள் எங்க எங்ககிட்ட விமர்சி விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்குது நாங்கள் தமிழ்நாட்டிலையும் ஆளுங்கட்சி இல்லை ஒன்றியதெல்லாம் ஆளுங்கட்சி இல்லை இந்த தேசத்தை உருவாக்கிய கட்சி காங்கிரஸ் பெரிய இந்த தேசத்துக்கு ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட எந்த வித ஆதாரமும் இல்லாமல் பிரிட்டிஷ்கார நாட்டை கொடுத்துட்டு போனாங்க ஜவஹர்லால் நேரு இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி சோனியா காந்தி வழிகாட்டுதல் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி இவங்கெல்லாம் இந்த தேசத்தை உருவாக்கி வைச்சிருக்காங்க என்ன இருக்கு கடந்த நாலு ஆண்டுகள்ல எதிர்கட்சியா எடப்பாடி இந்த நிலையில அவருக்கு எதிர்ப்பு கருத்து தெரிவிச்சிருக்காங்க ஆனா விஜய் பேசுற கருத்துக்கள் உடனே கூட எல்லா அமைச்சர்களும் தமிழகத்தில் உள்ள திமுக சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்கள் அது போல பல்வேறு கூட்டங்கள் கூட்டம் விதியை டார்கெட் பண்றாங்க அந்த அதிமுக ஒரு பிம்பத்தை இல்லாம விஜய் கட்சி ஒரு திமுக டார்கெட் பண்றாங்க நீங்க எப்படி பாக்குறீங்க எதிர்கட்சி விட்டுறாங்க அது வந்து அவங்களுடைய சொந்த கருத்து ஒருத்தர் கருத்து சொல்லலாம் ஒருத்தர் கருத்து சொல்லாம இருக்கலாம் ஒருத்தர் வந்து ரொம்ப வன்மமாக சொல்றாங்க எங்களுக்கு ஏப்ப ஜனா எங்கள் நாட்டில் யார் ஒன்றும் கட்சி ஆரம்பிச்சா யார் ஒன்னாலும் கூட்டணி நடத்தலாம் யார் ஒன்றும் தேர்தலில் பார்ட்டிசிபேட்லாம் அதில் மாற்றிருக்காரு சார் அண்ணாமலையும் மீட் பண்ணிருக்காரு வேற டென்னிக்கு போக போறதா சொல்றாங்க என்னதான் சார் அந்த கூட்டணி ஆரம்பிச்சதுல இருந்தே பரபரப்பாகவே இருக்கு இயற்கைக்கு முரணான கூட்டணி தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி தான் அதிமுக பாஜக கூட்டணி அது எத்தனை பேர் சேர்ந்தாலும் எத்தனை பேர் ஒற்றுமையாக இல்லை ஒற்றுமையாக இருக்கிறார்கள் எந்த திணிப்பு நீங்க செஞ்சாலும் அந்த கூட்டணி என்பது தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தமிழ்நாட்டு மண்ணில் வந்து இன்றைக்கி பேசுகிறாருல தர்மேந்திர பிரதான் என்ன பேசுகிறாரு நீ கையெழுத்து போடு கையெழுத்து போட்டால் தான் அவனுக்கு பணம் கொடுப்பேன்னா இவர் யார் இவரு பணத்தையாக கொடுக்குறாரு இவங்க பாட்ட வீட்டு பணத்தையாக கொடுக்குறாரு மக்களுடைய வரி பணம் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய பணம் அதை கொடுக்கணும்னால இவர் யார் எங்களுக்கு வந்து கமாண்ட் பண்ணுறது இவர் இவர் கட்டளை அப்ப உண்மையிலேயே வந்து அரசியலமைப்பு எழுங்குற ஆட்சி அந்த ஆட்சி மாநில சுயாட்சி மாநில அதிகாரம் இதுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுக்கிற ஆட்சி அது ஆட்சி ராயல் குலோப் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்